ஹாய் வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் தாழிடாத தாகங்கள் அத்தியாயம் மூன்று. இந்த காலத்து பெண்கள் மாமியார் என்றால் திருமணமான பிறகு ஒதுக்கி வைத்து விடுகிறார்கள். அம்மா என்றால் காரியம் ஆக வேண்டும் என்றால் வைத்து கொள்கிறார்கள். அதாவது பிள்ளைகள் பிறந்து சற்று பெரியவர்களாகும் வரை அதுவும் கூட காசில்லாத வேலைக்காரியாகத்தான் நடத்துவார்கள். வசதி வாய்ப்பு இல்லாத அம்மா என்றால் போதும், சொல்லவே வேண்டாம். முந்தைய தலைமுறை பெண்கள் மாமியாரைத்தான் இப்படி படுத்தினார்கள் என்றால் இன்றைய தலைமுறை பெண்கள் அம்மாவையே அப்படித்தான் செய்கிறார்கள். மாதங்கி மருமகள், அதுவும் மாமியார் நாத்தனார் என்றாலே ஆகாத பெண். வேற என்ன செய்வது? பிறந்த வீட்டில் மூன்று பெண்களோடு பிறந்து எல்லாமே பற்றாக்குறைதான். சரி, கல்யாணமாகி போகிற வீட்டில் வசதியாக வாழலாம் என்று அதற்கான வசதியாக வாழலாம் என்று கற்பனை பண்ணி இருந்தாள். இருபத்தி ரெண்டு வயது ஆகியும் கல்யாணம் பண்ணணும் அப்படின்ற எண்ணமே இல்லை பெற்றவர்களுக்கு. அவர்களும் தான் என்ன செய்வார்கள்? வைத்து கொண்டா வஞ்சனை செய்கிறார்கள். இனி இவர்களை எதிர்பார்த்து இருக்கக்கூடாது என்று அவள் தேடிய பார்வையில் சிக்கியவன்தான் விசாகன். ரொம்ப ஸ்டைலா அழகா நிறைய படித்த கை நிறைய சம்பாதிக்கும் ஆண்கள் இவளை திரும்பி பார்க்க கூட இல்லை. மீறி பார்த்து பேசிய ஆண்களின் பார்வையும் பேச்சும் வேற மாதிரி இருக்க போங்கடா என்று விரட்டிவிட்டாள். அவளுக்கு தேவை படித்த நல்ல வேலை பார்த்து சம்பாதிக்கும் ஒருத்தன். அவனை காதலித்து பைசா செலவு இல்லாமல் அவனுடைய செலவில் திருமணம் செய்து கொண்டு கணவன் பிள்ளை குட்டி என்று செட்டிலாகிவிட வேண்டும். முதல் பார்வையில் அவளுக்கு விசாகனை அவ்வளவாக பிடித்தது என்று சொல்ல முடியாது. ஆனால் அடுத்தடுத்து வேற காரணத்திற்காக பேசிய போதுதான் அவனுடைய குணம் அவளுக்கு புரிந்தது. குணத்தில் அவன் புளியங்கொம்பு. அவள் இஷ்டத்திற்கு அவனை வளைக்கலாம். பணத்தில்தான் குறைவு. நல்ல வேலை, சம்பளம்தான். ஆனால் வீட்டில் அம்மா, இரண்டு தங்கை என்ற பிக்கல் பிடுங்கல் உண்டு. எனவே அவனிடம் இயல்பாகத்தான் பழகினாள். காதல் என்றெல்லாம் சொல்லலை. நல்ல வசதியான ஒருத்தன் கிடைத்தால் பார்க்கலாம் என்றுதான் காத்திருந்தாள். அவள் எதிர்பார்த்த மாதிரி குடும்ப பாங்கான ஆண்கள் யாரும் கிடைக்கலை. ஒரு வருடத்தில் விசாகனே வந்து தன் காதலை சொல்ல அரசனை நம்பி புருஷனை கைவிட்டுவிடக்கூடாது என்று அவளும் ஓகே சொல்லிவிட்டாள். எல்லாவற்றிற்கும் வளைந்து கொடுத்தவன் திருமண விஷயத்தில் மட்டும் பிடிவாதமாக இருந்து விட்டான். மாதங்கி, உன் ஆசை எனக்கு புரியுது. நான் மட்டும் என்றால் பரவாயில்லை. கடன் வாங்கி உன் ஆசைப்படி ஆடம்பரமாக கல்யாணம் பண்ணிவிடு பண்ணிவிட்டு நிதானமாக கடனை அடைத்து கொள்ளலாம். ஆனால் என் தலைக்கு மேலே கல்யாணத்துக்கு ரெண்டு தங்கச்சிகள் இருக்காங்க. அம்மா இதுக்கு ஒத்துக்க மாட்டேன்றாங்க. அம்மா சொல்றதும் நியாயம் தானே. என்னோட கல்யாணம் தானே என்னோட கல்யாணம் என்று கல்யாண பத்திரிகை கொண்டு போனால் எல்லாரும் கேலி பண்ணுவாங்க. கல்யாணத்துக்கு வந்து பொம்பளை பிள்ளைய வச்சுக்கிட்டு கல்யாணம் பண்ணுறானாம் என் என்று என்னைத்தான் கேலி பேசி சிரிப்பானுங்க. கடனை வாங்கி ஆடம்பரமாக கல்யாணம் பண்ணி அவனுங்க கிட்ட நான் பேச்சும் வாங்கணுமா சொல்லு? அதை மீறி அம்மா சொல்கிறத மீறி செஞ்சால் தங்கைகளும் அம்மாவும் வரமாட்டாங்க. அவங்க வரலைன்னா சொந்தக்காரனுங்க அம்மா அவங்க வரலைன்னா சொந்தக்காரனுங்க சும்மா விடுவானுங்களா என்று அதையும் இதையும் சொல்லித்தான் அவளை அவன் சமாதானப்படுத்தினான். ஆமாம், சமாதானமானாலே தவிர மாதங்கி கணவனின் உண்மையான சூழ்நிலையை புரிந்து கொள்ளவே இல்லை. எல்லாத்துக்கும் காரணம் மாமியாரும் நாத்தனார்களும் தான் என்று அவர்களை கருவம் வைத்தாள். அந்த ஒற்றை படுக்கை அறை வீட்டிற்குள் இரண்டு வயசு பிள்ளைகளை வைத்துக்கொண்டு வசந்தா அவதிப்பட்டார். இரவு படுக்கப் போகும் முன் இரு மகள்களின் காதிலும் பஞ்சை அடைத்து வைத்துவிட்டுத்தான் தூங்குவார். பெரியவள் நதிநிலாவிற்கு உண்மை நிதர்சனம் புரிந்ததால் ஏற்றுக்கொண்டு படுத்துவிட்டாள். ஆனால் சின்னவள் கனிநிலா ரெண்டும் கெட்டான் வயசு, டீன் ஏஜ், என்ன ஏது ஏன் என்று ஆயிரம் ஆறாயிரம் என்று ஆராயும் பருவம். எனவே அக்காவிடம் கேட்பாள், அம்மா ஏன் நம்ம காதில் பஞ்சு வச்சு அடைக்கிறாங்க என்று. நதிநிலாவுக்கு என்ன பதில் தங்கைக்கு சொல்வது என்று புரியலை. எனவே அம்மா நம்ம நல்லதுக்கு தாண்டி சொல்லுவாங்க, பேசாம கண்ணை மூடி தூங்குடி என்று அதட்டினாள். சரியான காரணம் சொன்னாலே இந்த காலத்து பெண்கள் ஏற்றுக்க மாட்டாங்க. இவள் இஷ்டத்துக்கு இவள் இப்படி சொன்னால் கேட்டுக்கொண்டு சும்மா போய் விடுவாளா என்ன? இரண்டு நாள் கழித்து அம்மாவும் அக்காவும் நன்றாக தூங்கும் வரை தூங்குவது போல் நடித்தவள் பிறகு காதில் இருந்த பஞ்சை எடுத்துவிட்டு கூர்மையாக கூர்மையாக கவனித்து கேட்க கொலுசின் ஓசையும் வளையலின் சத்தமும் முனகல் சத்தமும் கேட்க இந்த ரெண்டும் கெட்டான் ஏதேதோ கற்பனை பண்ணி கொண்டது. அன்று முதல் இது வாடிக்கையானது. உண்மைகளை விட கற்பனைகளுக்கு சக்தி அதிகம். உண்மை தெரிந்துவிட்டால் ப்பு இவ்வளவுதானா என்று போய்விடும். அதை விட்டு மூடிய கதவுக்கு பின்னே என்ன நடக்கும் என்ற இவளின் கற்பனைதான் மிகவும் ஆபத்தானது. இது எதுவும் தெரியாமல் வசந்தா இரண்டு மகள்களும் தூங்கிவிட்டார்களா என்று பார்த்த பிறகே தூங்கினாள். சின்ன மகள் தூங்காமல் நடிக்கிறாள் என்று அவருக்கு தெரியலை. அதே மாதிரி காலையில் எழுந்த எழுந்திருக்கும் போது அவர்கள் காதில் பஞ்சு இருக்கா என்றும் பார்ப்பார். முட்டாள்தனம்தான். ஆனால் தாய் மனசுக்கு புரியலை. வயசு பெண்ணை வைத்து கொண்டு மகனுக்கு கல்யாணம் பண்ணும் இந்த மாதிரி சின்ன வீட்டில் இருப்பவர்களுக்கு வசந்தாவின் மனநிலை புரியும். திருமணமான இரண்டு மாதத்தில் மாதங்கி கர்ப்பமாகிவிட்டாள். திருமணமாகிவிட்டால் அடுத்து கர்ப்பமாவது இயல்புதானே என்று வசந்தா இருந்து விட்டார். ஆனால் வீட்டிற்கு வந்த உறவுக்கார பெண்களில் ரெண்டு பேர், ஏம்மா கல்யாணம்தான் உங்கள் வீட்டு ஆட்கள் அவசரத்துக்கு பண்ணினீங்க, சரின்னு விட்டுட்டோம், பிள்ளை பிறக்கிறத ரெண்டு வருஷம் தள்ளி போடக்கூடாதா என்ன?
இன்னைக்கு காலகட்டத்தில் தான் ஏதேதோ இருக்கேம்மா, இதெல்லாம் சகஜம்தானே. ரெண்டு வருஷத்தில் பெரியவளுக்கு திருமணம் பண்ணிடலாம்ல, அப்புறம் நீங்கள் பெற்றுக்க வேண்டியது தானே, யார் வேண்டாம்னு சொல்கிறது என்று கேட்க, இதோ பாருங்க, புள்ள பெற்றுக்கிறதும் வேண்டாங்கிறதும் புருஷன் பொண்டாட்டி எங்களுடைய இஷ்டம், சரியா, எங்களுடைய தனிப்பட்ட விஷயம். இதில் இதில் கருத்து சொல்ல இந்த வீட்டில் இருக்கிற உங்களுக்கே உரிமை இல்லை அப்படின்ற போது நீங்கள் மூணாவது மனுஷங்க, சும்மா வந்து போகிறவங்க, உங்ககிட்ட நான் அபிப்பிராயம் கேட்கணும் என்ற அவசியம் இல்லை. வந்தமா ஒரு டம்ளர் காப்பியை குடித்தோமான்னு போயிடணும் என்று மாதங்கி போட்ட போட்டில் அவர்கள் போய்விட்டார்கள். இது தெரியாமல் அடுத்த ஒரு மாதத்தில் இன்னொரு சொந்தக்கார பெண் இதையே சொல்ல சுதாரித்த வசந்தா, சின்னஞ்சிறுசுகதானே, உடனே நிற்கும்னு அதுக நினைக்கலை, அதனால் என்ன, எத்தனையோ கோடீஸ்வரர்கள் கூட பிள்ளை இல்லைன்னு கோவில் கோவிலாக போய் தவம் செய்கிறாங்க. நமக்கு கடவுள் கொடுத்தது முதல் பிள்ளை, எந்த குறையும் இல்லாமல் பிறக்கட்டும், அடுத்த குழந்தைக்கு நாலஞ்சு வருஷம் தள்ளி போட்டு பெற்றுக்குவாங்க என்றார். மாமியாரை பார்த்த மாதங்கியின் பார்வையில் ம் எப்படித்தான் பேசணும், இந்த பயம் இருக்கணும் என்ற கெத்து இருந்தது. பின்னே அன்று அந்த பெண்கள் பேசியதோடு மாதங்கி விட்டுவிடவில்லை. அன்று கணவன் வந்ததும் அவள் ஒரு அவள் நடுக்கூடத்தில் உட்கார்ந்து தேம்பி தேம்பி அழுக, புது மனைவி காதலித்து கல்யாணம் பண்ணினவள் அழுவதை பார்த்து கொண்டு சும்மா இருப்பானா விசாகன்? என்ன ஏது என்று கேட்க வந்தவர்கள் சொன்னதை சொன்னவள் அழுதபடி, உங்க அம்மா வாயே திறக்கலை, ஒரு பெரிய மனுஷி பதில் பேச வேண்டாமா? உங்க அம்மாவுக்கு நமக்கு பிள்ளைகள் பிறக்கிறது பிடிக்கலை, நீங்கள் சம்பாதிக்கிறதெல்லாம் அவங்களுக்கும் அவங்க பெத்த ரெண்டு மகள்களுக்கும் தான் செலவு செய்யணும். நமக்கு பிள்ளை வந்துட்டா நம்ம பிள்ளைக்கு நீங்கள் செலவு பண்ணுவீங்கல்ல, அது தண்ட செலவுன்னு நினைக்கிறாங்க என்றாள். என்னம்மா இது, நீ ஏன் பேசாமல் இருந்த? மாதங்கி சொல்கிற மாதிரி தான் நினைக்கிறியா என்று சொல்ல, சே சே நான் அப்படி எதுவும் நினைக்கலப்பா, உனக்கு கல்யாணம் ஆகும்போதே அடுத்து குழந்தை பிறக்கும் என்பது தெரியும் தானே, அதனால் நான் பேசாமல் இருந்தேன். வந்தவங்க ஏதோ நமக்கு நல்லதுன்னு நினச்சி சொல்கிறாங்க, அதை ஏன் பெருசுபடுத்தணும் அப்படின்னு இருந்துட்டேன், அவ்வளவுதான் என்றாள். யாருக்கு நல்லதுன்னு சொன்னாங்க, உங்களுக்கா எங்களுக்கா என்று மாதங்கி விடாமல் கேட்க, என்ன பதில் சொன்னாலும் மருமகள் மடக்குவாள் என்று தெரியும். எனவே வாயை மூடிக்கொண்டார் வசந்தா. அம்மா, நீங்க பெரியவங்க, மாதங்கியை அனுசரித்து போங்க, அவ எனக்கு ரொம்ப முக்கியம் என்றான் மகன். சரிப்பா என்றார் வசந்தா ஒற்றை வார்த்தையில். அதனால்தான் இன்று உடனே அவரே பேசிவிட்டார். ஆனால் உலக நடப்பு என்பது அனைவருக்கும் பொதுவானதுதான். பிள்ளைகளால் பெற்றவர்களுக்கு எந்த உதவியும் இல்லை, எந்த சந்தோஷமும் இல்லை, தொல்லைதான் என்றால் நூற்றுக்கு தொண்ணூறு சதவீத மக்கள் யாரும் குழந்தை பெற்றுக்கவே விரும்ப மாட்டார்கள். ஏனென்றால் பிறக்கும் பிள்ளைகளிடம் ஏதோ ஒரு எதிர்பார்ப்பாவது பெற்றோர்களுக்கு இருக்கும். ஒரு சிலர் பிற்காலத்தில் தன்னை காப்பாற்றுவாரன் தன்னை காப்பாற்றுவான்.
செத்தா கொல்லி போடுவான், தனக்கு வாரிசா இருப்பான், இப்படி ஏதோ ஒரு எதிர்பார்ப்பு பெற்றவர்களுக்கு பிள்ளைகளிடம் இருக்கத்தான் செய்யும். வசந்தா இன்று தானும் தன் மகள்களும் சாப்பிடவும் மகள்களை கட்டி கொடுக்கவும் மகன்தனை மகனைத்தான் எதிர்பார்த்து இருந்தார். இதே மாதங்கியும் ஓவியமாக அவள் பெற்று பெறப்போகும் இந்த பிள்ளையிடம் அவளுக்கும் ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும் தான். அதை காலம்தான் உணர்த்தும். வசந்தாவின் கணவர் இன்று உயிரோடு சம்பாதிக்கும் நல்ல நிலையில் இருந்திருந்தால் வசந்தாவும் மகனை எதற்கும் எதிர்பார்த்து இருக்க மாட்டார். சூழ்நிலைதான் இப்படி பிள்ளைகளிடம் எதிர்பார்க்க வைக்கிறது. பெரும் பணக்கார பெற்றவர்கள் பிள்ளைகளிடம் இருந்து அன்பையும் அரவணைப்பையும் எதிர்பார்ப்பார்கள். வசதி இல்லாத பெற்றவர்கள் பணத்தை காசை எதிர்பார்ப்பார்கள். மாதங்கி மாமியாரையே இந்த ஆட்டு ஆட்டுபவள் நாத்தனார்களை சும்மா விட்டு விடுவாளா என்ன? அவர்கள் பள்ளிக்கூடத்திற்கும் கல்லூரிக்கும் போகும் வரை வீட்டு வேலைகள் செய்யாமல் போகக்கூடாது. காலையில் அவள் எப்போதும் எழுந்து வரமாட்டாள். கணவன் எட்டு மணிக்கு கிளம்பி விடுவான். மருமகள் எழுந்து வரலை என்று வசந்தா மகனிடம் எதையும் பேசிவிட முடியாது. அப்படி பேசினால் அடுத்த பத்து நாளைக்கு மாமியார் நாத்தனார்களுக்கு சாப்பாடு சாப்பிட சாப்பிட சாப்பாடு இருக்காது. வீட்டில் இருக்கும் மளிகை சாமான்களை கொட்டி கவிழ்த்து எடுத்துக்கொண்டு அம்மா வீட்டிற்கு போய்விடுவாள். கணவனை நேரடியாக அம்மா வீட்டிற்கு வர சொல்லி விடுவாள். அங்கேயே நாலைந்து நாட்கள் இருந்துவிட்டு வருவார்கள். விசாகனும் தன் தன் காசில் மாமியார் வீட்டிற்கு கறி மீன் முட்டை என்று வாங்கி போடுவான். அதுவும் மாதம் முதல் தேதிகளில் போனால் ஷாப்பிங், சினிமா, மால் என்று சுற்றி மாமனார் மாமியார் கொழுந்தியா இரண்டு பேருக்கும் வாங்கி கொடுப்பான். சில நேரங்களில் தண்டனையின் அளவை பொறுத்து ஒரு வாரம் பத்து நாள் கூட அம்மா வீட்டில் கணவனுடன் தங்கிவிடுவாள். வீட்டில் ஒரு பட்டன் ஃபோன் மட்டும் உண்டு. அதிலிருந்து மாமியார் கணவனுக்கு ஃபோன் பண்ணினால் இவளுக்கும் வரும். அப்படி செட் செய்து வைத்திருந்தாள். அதன் மூலம் அவளுக்கு தெரியாமல் மாமியாரோ நாத்தனாரோ புருஷனிடம் பேசிவிட முடியாது. இதில் வீட்டில் எந்த பொருளும் இல்லாமல் எப்படி பத்து நாட்கள் அவர்கள் பட்டினியாக கிடக்க முடியும்? அவளா நிதானமாக வீடு வந்து சேர்வாள். ஏன் மாதங்கி இப்படி பண்ற? மளிகை சாமானை ஏன் கொண்டு போன? போகிறதா இருந்தால் நீங்கள் ரெண்டு பேர் மட்டும் போக வேண்டியது தானே, நானா மாட்டே போக வேண்டாம் நான் சொல்கிறேன் என்று வசந்தா கேட்டா, ம் அன்னைக்கு எனக்கு தெரியாதுன்னு என் புருஷன்கிட்ட காலையில் என்னை பற்றி நீங்களும் உங்கள் பெரிய மகளும் குறை சொன்னீங்க தானே என்று சொல்ல, அவ இவ அப்போ தூங்கிக்கிட்டு தானே இருந்தா, இவளுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு பார்க்குறீங்களா? ஏன் தெரியாது? நல்லா தெரியும். ஏன்னா என் புருஷன் என்கிட்ட தானே அதை பற்றி கேட்பாரு, அப்போ எனக்கு தெரிஞ்சிருச்சுல்ல அதுக்கு பழி வாங்கத்தான் இப்படி. நீங்கள் வேணும்னா நான் மளிகை சாமானை எடுத்துக்கிட்டு போயிட்டேன் அப்படின்னு உங்கள் மகன்கிட்ட சொல்லி பாருங்களேன், அப்புறம் தெரியும் இந்த மாதங்கி யாருன்னு என்று மிரட்டினாள். அதன் பிறகு வசந்தா மகனிடம் மருமகளை பற்றி எதுவுமே சொல்வது இல்லை. மேலும் நதிநிலா ஒரு முறை அண்ணனிடம் மாதங்கி பற்றி குறை சொல்ல விசாகனே தங்கையை திட்டிவிட்டான். அவளை பற்றி ஏதாவது குறை சொன்ன நான் சும்மா இருக்க மாட்டேன். நீ இப்போ காலேஜு படிக்கிறதே அவளால் தான். என்னதான் நீ ஃப்ரீயாக படித்தாலும் சரியா, சோறு நான் தான் போடுறேன். நீ படிப்பை நிறுத்திட்டு வேலைக்கு போன்னு வேலைக்கு போனால் தான் உனக்கு சோறுன்னு சொன்னால் உன்னால் என்ன பண்ண முடியும் என்றான் அவன்.